சோத்தை டேமேஜே பண்ண வேண்டாம், பிளைவுட்டை நம்ம டேமேஜ் சுற்றியில் இடத்துல நம்ம டேமேஜ் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறீங்களோ, இதை யூஸ் பண்ணும்போது பாருங்கள், ஒரு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், ஒரு ராயல் லுக்கு வரும். நீங்கள் ட்ரில்லிங் மிஷினை போட்டு ஒரு சுத்தியில் போட்டு அடிக்கும்போது கம்ப்ளீட்டாக நிறைய டேமேஜஸ் ஆகும். இது ரொம்ப நீட்டாக ரொம்ப சூப்பராக உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் கிடைக்கும். குவாலிட்டி எப்படி இருக்குன்னு செக் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் இதை அப்ளை பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்து நண்பர்களே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக், நியூ அரைவல் அப்படின்னு கூட சொல்லுவேன். ஸோ நண்பர்களே, முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் நாம் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துருக்கும். நம்ம வீட்டில் அன்றாட தேவை இருக்கும். அதாவது பாருங்க, ரூட் சீட்டு, அதுக்கப்புறம் பாருங்க மெட்டல், அதுக்கப்புறம் பாருங்க பிளைவுட், அதுக்கப்புறம் பாருங்க வால். இந்த வால் எல்லாம் நிறைய டைம்ல நம்ம ஹோல்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஸோ இந்த மாதிரி இடத்துல ஒரு கரண்ட் இல்லாமல், எலக்ட்ரிக்கல் இல்லாத கன், ஒரு பேட்டரி பேஸ்டு இல்லாத ஒரு கன், இது ஒரு ஹை ப்ரெஷரில், ஒரு ஹைட்ராலிக் ஹை ப்ரெஷரில் இது ஒரு மெக்கானிக்கலாக இது சூப்பராக ஒர்க் ஆகுது. பாருங்கள், ஆஸ்பெட்டாஸ், ரூட் சீட், உங்களுக்கு பிளைவுட்டு, இந்த ஸ்டீலு, இந்த சவுறு, இது எல்லாமே உங்களுக்கு சவுத்தில் ஒரு ஆணி, ஒரு சுத்தியலை வச்சு நீங்கள் வந்து ரொம்ப கடினமாக முறையில் நீங்கள் வந்து சவுத்தை டேமேஜ் பண்ணவே வேண்டாம். நீங்கள் எதையுமே டேமேஜ் பண்ணவே வேண்டாம். இந்த நெயில் கன்னில் பாருங்கள், இதில் ஒரு நெயில் இருக்குது. இதை இப்படி நீங்கள் இதில் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் ஒரு ஹைட்ராலிக் ப்ரெஷரில் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா ஃபுல் லென்த்து உள்ளே போகும். இல்லை ஒரு பார்சியல் அளவு மட்டும் நீங்கள் உள்ளே இன்செர்ட் ஆனால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ரெஷர் நீங்கள் கொஞ்சம் அப்படி குறைச்சி நீங்கள் அப்ளை பண்ணும்போது இந்த ப்ரெஷர் ஒரு பாதி அளவுக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பார்ட் வந்து உள்ளே போகும், மீதி பார்ட் ரிமைனிங் பார்ட் வந்து வெளியே இருக்கும்போது ஸோ நீங்கள் எங்கேயாவது ஒரு ஃபோட்டோ ஏதாவது நீங்கள் ஒரு ஹேங் பண்ணுறதுக்கு சூப்பராக பயன்படுத்திக்கலாம். ஒரு சுத்தியல், ஒரு ஆணி, ஒரு பெரிய ட்ரில்லிங் மிஷின் பெரிய அளவு, அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் சிம்பிளாக பாருங்கள். இது வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் பேஸ்டு கிடையாது, இது ஒரு பேட்டரி பேஸ்டு கிடையாது. ஸோ அப்போ பாருங்க நண்பர்களே, இது எளிதில் ஃபால்ட் வரவே வராது. ஒரு எலக்ட்ரிக்கல் பேஸ்டு இல்லை ஒரு பேட்டரி பேஸ்ட்னா கண்டிப்பான முறையில் ஃபால்ட் வரும். கண்டிப்பாக நீங்கள் பயங்கரமாக இதை மெயின்டைன் பண்ணணும், இல்லைன்னா பேட்டரி கெட்டு போயிடும். ஹைட்ராலிக் ப்ரெஷரில் ஏதாவது ஆனால் கூட, இந்த ஸ்ப்ரிங் ஏதாவது டேமேஜ் ஆனால் கூட அடிஷ்னலாக நீங்கள் இதை கம்பெனிலேருந்தே ஒரு ஸ்ப்ரிங் ஒன்று கொடுத்துட்றாங்க. ஸோ கண்டிப்பான முறையில் நீங்கள் ஃபால்ட் ஆகாது. மெக்கானிக்கல் பேஸ்ட், ஸோ உங்களால் உங்களுடைய ஃபோர்ஸுக்கு எந்த அளவுக்கு அப்ளை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அப்ளை பண்ணும்போது எளிதில் ஃபால்ட் வராது. இதெல்லாம் தாண்டி ஃபால்ட் வரும்போது ஒரு ரீப்ளேஸ்மெண்ட், அழகான ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், அந்த நெயில் வந்து நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுறீங்க, டெக்னீஷியன் இருக்காங்க, அவங்க ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்போ ஓன் யூஸ்க்கு வாங்குறவங்களா இருக்குன்னு பாருங்களேன், I think ஒரு 20 நம்பர்ஸ் மேபி இருக்கலாம். ஸோ இந்த கிளிப்பை, இந்த நெயில் கிளிப்பை அது கூடவே வரும். ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு அப்புறமா உங்களுக்கு அடிஷ்னலாக வேணும்னு நினைச்சா கூட பாருங்க நண்பர்களே, இது தனிப்பட்ட முறையில் நீங்கள் பை பண்ணிக்கலாம். பாக்ஸில் மேபி ஒரு 25 நம்பர்ஸ் அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன குவான்டிட்டி வேணுமோ அந்த குவான்டிட்டியை நீங்கள் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கலாம். ஸோ நண்பர்களே, இந்த மாதிரி ஒரு அமர்க்கலமான ஒரு நெயில் கன் சூப்பராக இருக்குது பாருங்க. அப்படியே AK-47 பிடிச்ச மாதிரி இருக்குது. ஸோ பார்க்குறதுக்கு அமைப்பாக இருக்குது, ஹேண்ட்லிங்கும் நல்லா இருக்குது, ரக்கடாக இருக்குது, நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியில் இதை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஒன்ஸ் நீங்கள் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஊரில் ஃபால்ட்டே வராது. ஸோ உங்கள் ஒவ்வொரு வீட்டிற்கும் தேவையான ஒரு விஷயம். குவாலிட்டி எப்படி இருக்குன்னு செக் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் இதை அப்ளை பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்து. நண்பர்களே, யாரெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களுடைய வீட்டுக்கு இது வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, சோத்தை டேமேஜே பண்ண வேண்டாம், பிளைவுட்டை நம்ம டேமேஜ் சுற்றியில் இடத்துல நம்ம டேமேஜ் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறீங்களோ, இதை யூஸ் பண்ணும்போது பாருங்கள், ஒரு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், ஒரு ராயல் லுக்கு வரும். நீங்கள் ட்ரில்லிங் மிஷினை போட்டு ஒரு சுத்தியில் போட்டு அடிக்கும்போது கம்ப்ளீட்டாக நிறைய டேமேஜஸ் ஆகும். இது ரொம்ப நீட்டாக ரொம்ப சூப்பராக உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் கிடைக்கும். ஸோ மெட்டீரியல் குவாலிட்டி நல்லா இருக்குது. இதோட ப்ரைஸ் பாருங்கள். நம்ம எப்பவுமே பர்ச்சேஸ் பண்ணதுக்கு அப்புறமும் சரி, பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியும் சரி, நம்ம ஒரு சின்ன கம்பேரிசன் வைப்பேன். ஸோ ஆன்லைனில் இது 1000 ருபீஸ் வரைக்கும் விற்கிறாங்க. ஸோ நம்ம கஸ்டமர், நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக நம்ம அருமையான ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் 700 ருபீஸ், 700 ரூபாய் மட்டுமே. ஸோ பாருங்க நண்பர்களே, அருமையான குவாலிட்டி, அருமையான ரேட்டு. ஸோ உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை பை பண்ணிக்கிங்க. ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ப்ரீமியம் குவாலிட்டி. இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா எனி டைம் கால் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஸோ நண்பர்களே, தினந்தோறும் நம்ம வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நீங்கள் கால் பண்ணி நான் அட்டன் பண்ண முடியலன்னா நம்ம நம்பர் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக இருக்கும். நீங்கள் ஹைனி ஒரு மெசேஜ் பண்ணுங்க, லேண்ட்லைனுக்கு வாங்க. ஹைனி மெசேஜ் போட்டிங்கன்னா நம்ம அட்மின் வந்து உங்கள் லைனுக்கு உடனே வந்துருவாங்க. நிறைய கஸ்டமர்ஸ், கிளைண்ட் பாருங்க, நம்மளை திட்டுறாங்க, நீ உடனே ஏன் பதில் கொடுக்க மாட்டேங்கிற, வீடியோக்கு பதில் கொடுங்க, வீடியோக்கு பதில் கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் திட்டுறாங்க. ஸோ நண்பர்களே, ரொம்ப பிஸி, நிறைய கால்ஸ் வந்துகிட்டே இருக்கு. ஸோ பாருங்க, அதனால இந்த வாட்ஸ்அப்புக்கு பதில் அளிக்கக்கூடிய, உங்களுக்கு ரிப்ளை பண்ணக்கூடிய விஷயத்த நம்ம அட்மின்ட்ட கொடுத்துருக்கேன். அவர் எவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு பதில் கொடுக்கணுமோ அவ்வளோ சீக்கிரமாக பதில் கொடுத்துருவாரு. ஸோ அவர் எப்பெல்லாம் அவர்கிட்ட டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் உங்களுக்கு பதில் கொடுத்துட்டே இருக்காரு. ஸோ தப்பாக எடுக்காதீங்க. காலப்போக்கில் இதை கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிக்குவோம். ஸோ நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.